என்னடா வாழ்க்கை, எப்போ பார்த்தாலும் ஒரே பிரச்சனையாக வந்துக்கிட்டே இருக்கே, இதிலேருந்து எப்படிடா நம்ம மீண்டு வர்றது, நம்மளால் முடியுமா இல்லை முடியாதா, காலம் முழுக்க நாம் இப்படியே தான் இந்த துன்பத்தினே தான் நம்ம உழன்றுக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு நமக்கு தோணும்போது நாம் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வந்து இப்போதைக்கு இந்த நேரம் இந்த நிமிஷம் நமக்கு அது ரொம்ப பெருசு, ரொம்பவே பெருசு. அப்பா முடியலடா சாமி அப்படின்னு தான் நமக்கு தோணும். அதுவே அதை கொஞ்சம் கஷ்டப்பட்டு நம்ம கடந்து போயிடுவோம். போனதுக்கு பிறகு ஒரு ஒரு மாதமோ அல்லது ரெண்டு மாதமோ அல்லது ஓராண்டோ இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகோ அதை யோசித்து பார்த்தீங்கன்னா, ச்சீ இதுக்காக நம்ம இவ்வளோ தூரம் நம்மளை நம்ம வருத்திக்கிட்டோம், இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டோம், இவ்வளோ தூரம் ஃபீல் பண்ணியிருக்கிறோமே, இதுக்கு போய் சாதாரண ஒரு விஷயத்தை இப்படி முடிக்கிறதுக்கு நம்ம இவ்வளோ தூரம் சிரமப்பட்டுட்டோமே நமக்கே தோணும். தள்ளி வச்சு நின்று பார்க்கும்போது, தள்ளி வச்சு பார்க்கும்போது எதுவுமே வந்து பெரிய ஒரு துன்பமாக தெரியாது பிரச்சனையை பொறுத்த வரைக்கும். இது என்ன மாதிரியான தாக்கத்தெல்லாம் ஏற்படுத்தும், நாம் அதை நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நமக்கு அது என்ன மாதிரியான தாக்கத்தெல்லாம் ஏற்படுத்தும் அப்படின்னா, மனசு நிம்மதியாகவே இருக்காது. முதல்ல நமக்கு எல்லாருக்குமே பிரச்சனை உண்டு, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் எல்லாருக்குமே, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பிரச்சனை உண்டு. நம்ம நினைப்போம் எல்லாரும் எப்படி சிரிக்கிறாங்க, இவங்களால் எப்படி சிரிக்க முடியுது, இவ்வளோ பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு இவங்களால் மட்டும் எப்படி சிரிக்க முடியுதுன்னு கூட நம்ம சில நேரம் நினச்சி நினைக்கிறது உண்டு. ஆனால் நம்மளால் முடியலையே அப்படின்னா, நம்மளால் ஏன் முடியல அப்படின்னா, நாம் வந்து அதிலிருந்து வெளியே வரத்துக்கான ஒரு சூழலை நம்ம ஏற்படுத்திக்க முயற்சி பண்ணலை. இன்றைக்கி ஒரு ப்ராப்ளம், இந்த விஷயத்துலேருந்து நம்ம எப்படி வெளியில் வரணும் அப்படின்னு நம்ம யோசிக்காமல், ஐயோ வந்துருச்சு எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு நினச்சி அப்படியே நம்மளை துன்பப்படுத்திகிட்டு இருப்போமே தவிர, தூக்கம் வராது, தூக்கம் கெட்டு போயிடும், நிம்மதியாக இருக்க முடியாது, பக்கத்தில் இருக்கிறவங்களோட சிரித்து பேச முடியாது, நம்மளுடைய கோபத்தை எல்லாருக்கிட்டையும் காமிப்போம், சம்மந்தம் இல்லாத தொடர்பில்லாத நபர்கள்ட்ட கூட டக்குன்னு நம்ம வந்து முகத்தை காமிப்போம், இதெல்லாம் நடக்கும். ஆனால் இது ரொம்ப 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 ஒரு சாதாரண ஒரு விஷயம். நாம் இதுலேருந்து வெளியில் வரத்துக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். சில பேர் இருக்கிறாங்க, வாழ்க்கையை அதுபோல் போகட்டும் அப்படின்னு வாழ்கிறவங்க. நான் வந்து ரொம்ப என்னை கஷ்டப்படுத்திக்கலாம் இல்லைங்க, எதிர்பார்ப்புகள் எனக்கு கிடையாதுங்க, எதிர்பார்ப்பு இருந்தால் தானேங்க நான் ஏமாறணும், ஏமாற்றம்ங்கிறது ஒரு விஷயம் வருதுன்னா நான் எதிர்பார்த்துக்கிட்டு உட்காந்துருந்தா தான் நாளைக்கு எனக்கு அது கிடச்சிருச்சுன்னா பிரச்சனை இல்லை, அது கிடைக்காம போகும்போது எனக்கு ஏமாற்றமாகும், அந்த ஏமாற்றத்துலேருந்து நான் மீண்டு வரத்துக்கு ரொம்ப கஷ்டப்படணும், இதெல்லாம் எனக்கு தேவையாங்க. என்னோடய வாழ்க்கை எப்படி வாழணும்னு என்னுடைய வாழ்க்கையே டிசைட் பண்ணிக்கும், அது அது பாட்டுக்கு போகும், நான் அப்படியே போயிட்டே இருப்பேன், கடந்து போயிட்டே இருப்பேங்கிறவங்க நிம்மதியாக தான் இருப்பாங்க.
இல்லை பிரச்சனை இருக்குது, ஆனால் இதுலேருந்து வெளியில் வர்றது அது என்ன பெரிய விஷயம் இல்லை, எப்படியும் நம்ம சமாளிக்கத்தான் போகிறோம். ஒரு துன்பம் வந்துருச்சு, ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அதுலேருந்து நம்ம வந்து அதுக்குன்னு ஒரு தீர்வு கண்டிப்பாக இருக்கும், நம்ம வெளியே வரத்தான் போகிறோம். அப்படியே அதிலே இருக்க போகிறதில்ல, அது எப்படியும் ஒரு ஒரு கட்டத்தில் நம்ம வெளியில் வரத்தான் போகிறோம். இப்போ வரத்துக்கான ஒரு நேரம், அதற்கான சூழல் அது வரும்பொழுது கண்டிப்பாக அது வந்துடும், எப்படியோ வந்துடும். அப்படி இருக்கும் பொழுது சமாளிக்கிறதுக்கு வழி என்ன, அதிலிருந்து வெளியே வரத்துக்கு வழி என்ன, இந்த துன்பத்திலிருந்து நம்ம மீண்டு வருவதற்கு வழி, இதை துன்பத்தை நம்ம எப்படி சமாளிக்கணும், நாமளை நாம் நம்ம எப்படி நம்மளை ஹாப்பியாக வச்சுக்கணும் அப்படிங்கன்னு யோசித்தா மட்டும்தான் எந்த ஒரு விஷயத்துலேருந்து நம்ம ஈஸியாக வெளியில் வர முடியும். எனக்கு இவ்வளோ கஷ்டங்க, அதுங்க இதுங்கன்னு நம்ம வந்து ரொம்ப நம்மளை நாம் வருத்திக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வெளியில் வரத்துக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. வந்துருச்சு, என்ன பண்ணுறது, நடக்கணும்னு இருக்கு, நடக்குது, எப்படி நம்ம சமாளித்து தானே ஆகணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம்னா பிரச்சனை இல்லை. நாம் எப்போவுமே நம்மளுடைய துன்பத்தை ரொம்ப பெருசாக பார்த்தே பழகிட்டோம். நமக்கு வர்றது சின்ன விஷயமா இருந்தாலும் கூட ரொம்ப பெருசாக பார்த்தே பழகிட்டோம், ஐயோ அப்படின்னு. எப்படியும் அது பெருசாக இருந்தாலும் சிறுசாக இருந்தாலும் அந்த தொல்லை, அந்த துன்பம் உங்களை விட்டு போகத்தான் போகுது, அது கண்டிப்பாக போயிடும். இதற்கு இடைப்பட்ட காலத்தில் நம்மளுடைய மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டு, மனசை இறுக்கமாக வச்சுக்கிட்டு, ஒரு சிரிக்க முடியாமல், பேச முடியாமல், ஒரு ரிலாக்ஸாக இருக்க முடியாமல் நம்மளை நாமளே துன்பப்படுத்திக்கிட்டு, அதையே நினச்சி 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 வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு நம்மளை நாமளே காயப்படுத்திக்கிட்டு உட்கார்ந்துருந்தோம் அப்படின்னா மன வேதனையும் மன அழுத்தமும் தூக்கமின்மையும் வந்து நம்மளை ரொம்ப தொந்தரவு பண்ணும். ஏண்டா இருக்கோங்கிற ஒரு நிலைக்கு கூட கொண்டு போய், ஒரு டிப்ரெஷனில் கொண்டு போய் கூட விட்டு எப்போ போய் சேர்ந்துடலான்னு கூட நமக்கு தோணும். அந்த அளவுக்கு அந்த மன இறுக்கம், மன அழுத்தம்ங்கிறது வந்து கொண்டு போய் விட்டுரும். அதனால் எது வந்தாலும் அதை ஈஸியாக கடந்து போவோம். கடந்து நாம் போகலைனாலும் நம்ம இயல்பாகவே அந்த லைஃப், நம்மளுடைய வாழ்க்கை அதை நம்ம கடத்தி கூட்டிகிட்டு போயிடும். அதனால் அதுக்காக நம்ம எந்த முயற்சியும் எடுக்காமல் இருக்கக்கூடாது. முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுக்காமல் இருக்க முடியாது. அதுக்காக நம்ம யோசிக்கணும், மீண்டு வரத்துக்கு யோசிக்கணுமே தவிர விழுந்துட்டமேன்னு மட்டும் யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. விழுந்தாச்சு, எந்திரிக்கணும். எந்திரிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? கையை ஊனி ஏதாவது பண்ணி எந்திரிச்சு தான் ஆகணும். வேறு வழியில் யாருமே இல்லை. நாம தான் எந்திரிக்கணும்னா நாம தான் எந்திரிச்சாகணும். அப்போது விழுந்த இடத்துலே கிடக்கிறது தான் நம்ம தப்பு. ஒரு இடத்துல விழுந்துட்டோம் அப்படின்னா, ஐயோ விழுந்துட்டேன், யாருமே தூக்கி விடலையேன்னு கிடந்தோம்னா அது தப்பு. நம்மளால் முடியும், எந்திரிச்சிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும் ஒன்று வந்துருச்சு அப்படின்னா யாருமே நமக்கு தேவையில்ல. நம்மளுடைய அத்தனை துன்பத்தையும் அத்தனை இன்பத்தையும் நாமளே நல்ல விதமாக அதை அனுபவிச்சுட்டு அழகாக அந்த வாழ்க்கையை கொண்டு போகலாம். நன்றி.